நீங்கள் இந்த ஐந்து ரூபாய் நாணயத்தை பார்த்துருக்கீங்களா? ஆமாங்க, இவர்தான் இந்தியாவின் இரண்டாவது பிரதமரான லால் பகதூர் சாஸ்திரி. இவரோட நூறாவது நாள் பிறந்த நாள் நினைவாக இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு இந்திய ரிசர்வ் வங்கி வெளியிடப்பட்டிருக்காங்க. இவர் இந்தியாவின் இரண்டாவது பிரதமர் மட்டும் இல்லாமல் சுதந்திரத்திற்காக போராடியவரும் கூட. இவர் உருவப்படத்திற்கு கீழே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாலு பிறந்த ஆண்டும் நூறாம் ஆண்டு பிறந்த நாள் நினைவாக இரண்டாயிரத்தி நான்கு என பதிக்கப்பட்டிருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்தில் இந்தியா பாகிஸ்தான் போரின் போது முப்படையினருக்கும் மரியாதை செலுத்தும் வகையில் ஜெய் ஜவான் ஜெய் கிசான் என்ற கோஷத்தை எழுப்பினார். இது ஒரு நாடு முழுவதும் ஒலித்த இந்திய வரலாற்றின் முக்கியத்துவம் வாய்ந்த வாசகமாகும். ஜெய் ஜவான் வார்த்தைக்கு அர்த்தம் என்னவென்றால் வீர சிப்பாய்க்கு வெற்றி என அர்த்தம். நாட்டை பாதுகாக்கும் இந்திய வீரர்களை போற்றி கூறும் வார்த்தை. ஜெய் கிசான் என்னவென்றால் உழவன் வாழ்க என்ற அர்த்தம். நாட்டின் உணவு தேவையை பூர்த்தி செய்யும் விவசாயிகளுக்கு நன்றி கூறும் வாக்கியம். நாட்டின் வீரர்களையும் உழவர்களையும் சமமாக மதித்து நாட்டின் பாதுகாப்புக்கும் வளர்ச்சிக்கும் அவர்கள் முக்கியம் என்பதை இது கூறுகிறது. அதற்கான நினைவாக வந்த நாணயம்தான் இது. இது சாதாரண நாணயம் கிடையாது. என்றும் துருப்பிடிக்காத செம்பு மற்றும் எஃகு உலோகத்தினால் ஆனது. இவரும் ஒரு சாதாரண மனிதன் அல்ல. இன்னும் இது போல் நிறைய நாணயங்கள் நம்மக்கிட்ட இருக்குது. அடுத்த வீடியோவில் ஒரு அற்புதமான நாணயத்தோடு சந்திப்போம். வணக்கம்.